என்னன்னு தெரியலங்க, ஹீட் ஆயிடுச்சா இல்லை என்னன்னே தெரியல. அந்த சர்ஜரி பண்ணது வந்து ரொம்ப பெயின், ரொம்ப வலி. அப்புறம் இந்த மரத்துக்கு ஒரே அழங்க மாமா. நான் ஒரு பழுப்பு ஒன்று வாங்கலான்னு வந்தேன் பாருங்க. அப்பா கடையாண்ட தான் நின்று இருக்கோம். அதுக்குள்ள அப்பா டியூட்டி ட்ரெஸ் போட்டுன்னு வந்துட்டாங்க. அவங்க டியூட்டி ட்ரெஸ்ஸு. கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாருங்க, செம்ம மழைங்க வரத்தாக்குள்ள. ஸ்ரீவாணி பாப்பாக்கு இங்க பாருங்க. நீ எடுத்து காட்டுப்பா தட்டை.
லலிதா, லலிதா.
என்னம்மா?
என்ன பண்ணுகிற? வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு என் தம்பி இட்டுன்னு வந்து.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாருங்க, எனக்கு வயிறு வலின்ட்டு நேற்று நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன், சாமி கும்பிட்றேன், நான் போய் விளக்கு ஏற்றுறேன் இப்பயும் அப்படின்லாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். என்னன்னு தெரியலங்க, ஹீட் ஆயிடுச்சா இல்லை என்னன்னே தெரியல. அந்த சர்ஜரி பண்ணது வந்து ரொம்ப பெயின், ரொம்ப வலி. அதனால் எதுவுமே பண்ணவே முடியல, படுத்துட்டே தான் இருந்தேன். இப்போ கூட முடியல. இருந்தாலும் வந்து பக்கத்து மேனக்காரங்க அவங்க வந்து செவுரு எழுப்பணுன்றாங்க. அதனால வந்து செவுரு எழுப்புறதுங்க. நம்ம கல்லுங்கெல்லாம் அண்ணாண்ட பக்கம் இருக்குது. இந்த கல்லுங்கெல்லாம் எடுத்து இப்படி அடுக்கி வச்சிட்டோம்னா எதுக்குன்னா தேவைப்பட இல்லைங்க நம்மளுக்கு. அதனால வந்து இடம் க்ளீன் பண்ணுறோம். அப்பா வந்து எப்படி செய்ய முடியும்? அப்பாவாலையும் செய்ய முடியாது. சரி, அதை கூட கொஞ்சம் நான் ஹெல்ப் பண்ணுறேன். 1000 வழி இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம தானே பார்த்துக்கணும். அதனால கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணின்னு இருக்கேன். ஏன்னா உங்கள் லட்டு தூங்கின்னு இருக்காங்க, மாமா உக்காந்துட்டு இருக்காங்க கட்டில் மேலே. சரி, லட்டு எழுந்துக்கிட்டாக்குள்ள இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போயிட்டு நம்ம மற்ற வேலையை ஆரம்பிக்கலாம். பாதியெல்லாம் கீழே வச்சிடலாமாப்பா?
ம். இப்படி இப்படிதான் வரணும், இப்படிதான் வரணும்.
இல்லை, இந்த கல் எடுத்துடுறாங்க.
உள்ள நட்டு வரணும்.
இங்கே இல்லை
உள்ள நட்டு.
பா, இதை ஒட்டி மூடுறாங்க. இதோட இதை எடுத்துடுறாங்க.
கல்லேவா?
அம்மாவும் வந்துட்டாங்க. ஏன்னா அம்மா வந்து எனக்கு வயிறு வலிக்குதுன்றதுனால அவங்களும் வந்து சமையல் செய்யல, அவங்களும் வந்துட்டாங்க. அப்பாவும் இன்னைக்கு வேலைக்கு கடைக்கு போகலங்க. ஏன்னா இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணமே, ஒண்டியா எப்படி செய்வான்ட்டு அப்பாவும் கடைக்கு போகல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டான இடம். என்னம்மா, இங்கெல்லாம் வந்து மாமா விளையாடுவாங்க, ஆகி போவோம்.
ஆமாம், கமல் விளாடினா, கமல் விளாடினா பால் விளாடுவான், கிரிக்கெட் விளாடுவான், எல்லாமே இங்கே தான், இந்த இடம்தான்.
அவன்
இடம்.
இதெல்லாம் ஃபுல்லாக வந்து மாமா விளையாடின இடம் தான்.
ஆமாம்,
இங்கெல்லாம் வந்து நிறைய முள்ளு செடி இருக்குவாங்க. ஃபோட்டோலாம் இருக்கு, ஆனால் ஃபோட்டோலாம் காமிச்சிருக்காங்க. இப்போ வந்து இங்கே வந்து அவங்க இடம்ன்றதுனால வந்து க்ளீன் பண்ணுறாங்க. அது க்ளீன் பண்ணுறதுனால வந்து இன்றைக்கி நாங்கள் எல்லாமே இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இது இந்த இடம் வந்து நீங்கள் வந்து நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இடத்துல நல்லா தரை போட்டு விட்டா உங்கள் லட்டு என்னமா விளையாடுவாங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கிறதுனால இப்போ நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் வந்து எனக்கும் வந்து சொல்லணும்னா சென்டிமெண்ட்டான இடம் தான். ஏன்னா மாமா வந்து இந்த சைடு நிற்கிறது, உக்காருறது, விளையாடுறதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் செவுரு வச்சு எழுப்பிறதுனால. இங்கேருந்து எங்கேயோ பனை மரம் இருக்குன்னு சொல்லுவாருங்க லலிதா. அந்த பனை மரம் அது வெட்டிட்டாங்களாம்.
வெட்டாங்க வெட்டாங்க வெட்டாங்க.
இங்கே தான் மாமா அவங்க குளிச்சுட்டு இருப்பாங்க. இங்கேருந்து எனக்கு காட்டுவாங்க.
அத்தோ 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 அத்தோ
வீடியோல உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். அந்த லாங்ல இருக்குங்க, இதை பாருங்க, இந்த பனை மரம். அந்த பனை மரம்லாம் போய் மாமா வந்து பணம் அரைப்பாங்களா. இப்ப கூட என்கிட்ட லலிதா நீ அப்பா இட்டுன்னு போ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அர்த்தம்லாம் பழக்கம் இல்லை. அப்புறம் இந்த மரத்துக்கு ஒரே அழங்க மாமா. வாங்க, இந்த மரத்துக்கு ஒரே அழ பயபோல, இந்த மரத்துக்கு ஒரே அழ. இதுதான் பின்னாடி பார்க்க நம்ம கதவு. இந்த மரத்துக்கு ஏன் அழனா, அது பாருங்க, இந்த மாதிரி குச்சி, இந்த மாதிரி குச்சியா இருக்கும் போது மாமா மரம் இவ்வளோண்டு வச்சாராங்க. இதே தான் சேம், இதே தான் அப்படியே பாருங்க, இதே தான் வச்சிருக்காரு மரம். இந்த மரம் வச்சுட்டு இது இவ்வளோ பெருசா ஹைட்டா வந்துருச்சுங்க. இதை வெட்டக்கூடாதுன்னு நேத்துல இருந்து சாப்பிடல, காலையிலயும் சாப்பிடல, காலையிலயும் வேணான்ட்டாங்க. அப்புறம் இங்க இந்த மெனக்காரங்க கிட்ட, அண்ணா இந்த மரம் எடுப்பீங்களான்னு கேட்டாரு. எடுக்க மாட்டோம்பா, நாங்க வந்து இதை ஒட்டி தான் காம்பவுண்டு போட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து மாமா வந்து ரொம்ப சந்தோஷமா 3 இட்லி ஒரு வடை சாப்பிட்டாரு. இப்பதான்ப்பா சிரிச்சுன்னு உக்காந்துன்னு நல்லா கொஞ்சம் ஜாலியா இருக்காரு. அதனால போய் என்ன போய் அதெல்லாம் காட்டுமா, அதெல்லாம் காட்டுல தான் என் மரத்தெல்லாம் அப்படின்னாங்க. பப்பாளி மரம்லாம் போயிடும். இது ஒண்டி பாத்தீங்கன்னா இந்த மரம் ஒண்டி சொல்லலாம். ஏன்னா நானே கல்யாணம் ஆன புதுசுல வந்து இங்க பின்னாடி இறங்கி வருவோம், அப்பா நான் அம்மாலாம் இங்க சேர் போட்டுன்னு உட்காந்துருப்போம். இந்த மரம் நகல் கொடுக்கும் எங்களுக்கு. அது செண்டு. ஏன்னா இது நம்ம வீட்டு மேலேயே போவாங்க இந்த கிளை. அப்படியே பாருங்க, ஃபுல்லா நம்ம வீட்டு மேல போவோம் அந்த மரம். ஃபுல்லாவே நம்ம வீட்டு மேல தான் போவோம். எனக்கு என்ன ஆசைனா, இதுல ஒரு கிளை அந்த சைடு வந்துச்சுன்னா ஸ்ரீவாணி பாப்பாக்கு புடவை கட்டி ஊஞ்சல் கட்டி விடலான்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனா இன்னும் வரல. நானும் வாங்க வாங்கன்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு சீக்கிரமா வளர்ந்து வந்துட்டேன், அவங்க பொண்ணுக்கும் சீக்கிரமா வளர்ந்து வந்துட்டு கேட்டுன்னு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் வளர்ந்துட்டு இருக்கு. நம்ம மாடிக்கே வந்துருச்சுன்னா பாப்பாவுக்கு ஊஞ்சல் கட்டிடலாம் அப்புறம். சரி வாங்க, ரொம்ப நேரமா பேசின்னு இருக்கேன், போய் இடம் க்ளீன் பண்ணலாம் வாங்க. அப்பா வேற பிரியாணி வேற வாங்கி தரேன் நிக்கிறாரு. இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா. என்னப்பா பிரியாணியா?
ம் ம்.
ஆ பிரியாணியா? எனக்கு ஃபுல்லுப்பா. பிரியாணின்னு சொன்னங்க, ஃபுல்லுன்ட்டு நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்க போறீங்க. இந்தாப்பா, சீக்கிரம் ஆகட்டும் வேலை, பொறுமையா செஞ்சுதா எப்படி? அவங்க செவுரு கட்டுறாங்க. செவுரு கட்டினாலும் நம்மளுக்கும் வந்து சேஃப்டி தாங்க. ஏன்னா இந்த சைடு கேப் நிறைய இருக்கிறதுனால யாருன்னா வருவாங்க, ஏன்னா பூச்சி போட்டு எதனா வரும், ஆடுங்கெல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கும். அதெல்லாம் அவங்க வந்து செவுரு பொறுத்து நம்மளுக்கு பெனிஃபிட்டு, நம்மளுக்கு நல்லது. அவர் ஷால் வேற மாமா இந்த மாதிரி கட்டிக்கணுன்ட்டு ரெடி பண்ண சொன்னாங்க. அவர் சொல்ற மாதிரியே கட்டி வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா குஞ்சு குஞ்சு கல் எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா, அதனால. என்ன சமையல்மா?
என்ன சமையல்? கத்திரிக்காய், பச்சை மிளகா, தக்காளி போட்டு கடைஞ்சிட்டு அப்பா களி கேட்டார்.
ஆ ஆ ம் அப்பா கொசரம் களி, எங்களுக்கொசரம் எங்களுக்கெல்லாம் இல்லை.
அப்பாவுக்கு மட்டும் களி, உங்களுக்கெல்லாம் சாப்பாடு தான்.
சரிம்மா, சரி செய்யுங்க செய்யுங்க, சாப்பிடலாம். வரேன், நான் வரேன், கிச்சனுக்கு வரேன்.
ஆ சரி. ஆ ஆ வா வா வா, முடிச்சிட்டு வா.
ஆ சரி. ஸ்ரீவாணி பாப்பா தூங்கி எழுந்துட்டாங்க. என்ன ஸ்ரீவாணி பாப்பா தூங்கி எழுந்துட்டீங்களா? லலிதாவும் தலை வரல, ஆயாவும் தலை வரல.
வேலை பிஸியாக இருக்குது இல்லை, எப்படி தலை வாரிக்கின்னு ட்ரெஸ்
ஸ்ரீ ஆ என்ன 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 சரி, வாயா, என்ன
சரியா இருக்குது. சமையல் வேலையும் ஆகணும். அப்பா களி கேட்டாரு, கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு களி கலாரி கொடுக்கலாம்.
அப்பாக்கா? அதோ சாப்பாடு எடுத்துட்டாங்க. அது என்னம்மா, நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சிருக்கீங்க?
பருப்பு இதோ.
இது பருப்பு.
பருப்பு, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் வேக வச்சு கடைஞ்சிட்டு இது தாளிக்கிறதுக்கு.
பாரும்மா, ஓ, தாளிக்கிறதுக்கா? அம்மா, அப்ப களியா எல்லாருக்குமே?
காஞ்சிடுச்சுமா.
ஸ்டீவனிக்கு வேற இப்ப இருமல் வரப்போகுது. நானா என்ன பண்ணுகிறாராங்க?
நானா நான் உட்காந்துங்கப்போ. நானாக்குன்னா
நானா தலைய பாருமா எப்படி இருக்குது.
நல்லா இருக்குது. பனங்கொட்டை சப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
மோ, என்ன புள்ளிய இப்படி கிண்டல் பண்ணுகிறீங்க?
யாரானா என்ன, பனங்கொட்டை சப்பிட்டா எப்படி இருக்கும் பனம்பழம், அந்த மாதிரி இருக்குது.
அவன் நாங்க சொன்னோன்னு ஐயோ அது குழந்தை மூஞ்ச பாருங்களேன். அம்மா வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி தாளிக்கிறாங்க. போடுமா,
குழந்தைக்கு ரெடி வர போதுமா?
போடுங்க. காஞ்ச மிளகா,
கருவேப்பிலை, பூண்டு மூணும் போட்டாச்சு. வெங்காயம் போடக்கூடாது, நல்லா இருக்காது.
ஓ, அதுல கூட வெங்காயம் போட மாட்டீங்களா?
அதுல போட்டேன் வெங்காயம்.
வெங்காயம் போட்டு.
சின்ன வெங்காயம் போட்டு இருக்கிறேன்.
சரி. ஊத்த போறீங்களா?
இதம்மா ஊத்த போறேன் பாருமா.
ஆ, ஊத்துங்க ஊத்துங்க. சூப்பரா வாசனை கம கமன்னு வருதுங்க.
அந்த வேக வச்ச தண்ணியே இதோ.
இங்க பாருங்க. இங்க களி ரெடி.
வேக வச்ச தண்ணியை எடுத்து வச்சுன்னுக்கிறேன்.
இங்க களிக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. அங்க வந்து தக்காளி பஜ்ஜி ரெடி, கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிட்டு இருக்கு. இது இட்லிக்கு தோசைக்கெல்லாம் சூப்பரா இருக்கும்லம்மா?
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். தண்ணியா வைக்க கூடாது, ஆமா.
திக்கா வைக்கணும். சரிம்மா, சீக்கிரமா களி வேற இங்க வந்து கொதிச்சுட்டு இருக்கு. களிக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. சரி, களி செய்யுங்க, சாப்பிடலாம்.
2 minutes later.
காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு
எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு.
அவ்வளோதான். கொதிக்கலாம் கூடாது இது.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், அப்படியே இறக்கணும்.
சரிம்மா. களி வருது, களி வருது, களி வருது.
செஞ்சது ஒரு முத்தைங்க. அவங்க அப்பாவுக்கு மட்டும் தான் செஞ்சேன். கமலும் எனக்கு களி வேணுமா, அவளுக்கு கொஞ்சம். ஸ்ரீவாணி எனக்கு களி வேணும்னா அவளுக்கு கொஞ்சம். இப்ப என்ன பண்றது, மூணு பேருக்கும் கொடுத்துதான்.
சரி, அங்க பாருங்க, குழந்தை எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி இருக்கு.
குழந்தை போடு, குழந்தை போடு.
ஸ்ரீவாணிக்கு ஒன்று,
தாத்தாக்கு.
இப்போ எனக்கு இதோ பாருங்க, மூணு பேர்.
மூணு பேருக்கு.
கீழே வை, கீழே வை.
இங்க பாருங்க, ஹெலிகாப்டர் போகுதுங்க. இந்த ஹெலிகாப்டர் போகுதுன்ட்டு பாப்பா அதை பயந்துன்னு இருக்காங்க.
தொத்துமா போட்டா.
போயிடுச்சு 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 போயிடுச்சு.
அந்த காக்கா வருது.
இல்ல, நான் அம்மா துரத்தி விட்டேன், போயிடுச்சு.
போயிடுச்சு போயிடுச்சு, அம்மா தொத்தி விட்டா.
போ.
சரிம்மா, குழம்பு ஊத்துட்டாமா?
ஊத்துங்க ஊத்துங்க, சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
முத்தம்மா மூணு பேருக்கும்.
உக்காந்து சிவானி, சாப்பிடு சிவானி.
இது குழம்பு ஊத்திட்டு வந்துடுறேன். ரெடியாகிறாமா இவன்.
ஓகே.
இது உனக்கு நீ குழம்பு வாங்கிக்கோ.
அங்க ஊத்துங்க, அங்க ஊத்துங்க.
ஊத்து ஊத்து வாய் ஊத்து ஊத்து. ஆமா ஆப்பா.
இவங்க டேஸ்ட் பேபி இவங்க. ஸ்டேரி எங்க பாருங்க.
கூப்பிடணும், ஸ்ரீவாணி கூப்பிடுற மாதிரி கூப்பிடணும்.
வாங்க களி சாப்பிடலாம்.
ஸ்டேரி நீ எடுத்து காட்டுப்பா தட்டை.
கூப்பிடுங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க. வாங்க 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 வாங்க.
தாத்தா காட்டுறாரு பாரு, அந்த மாதிரி காட்டு.
குழந்தைமா அது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்மா, அந்த அப்பா பாப்பா பாருங்க அப்படியே மாமா களி சாப்பிட்றாங்க. மறக்காம களி எப்படி இருக்குன்ட்டு நீங்களும் சொல்லுங்க.
சூப்பரா இருக்குமா லலிதா?
நல்லா இருக்காப்பா? ம் சரிப்பா. நீ நானா?
இருப்பா, சூடாகுது.
சூடாகுதா? அது உள்ள கடைக்கு வந்திருக்காங்க.
அம்மா செஞ்சதுல களி.
அம்மா செஞ்சா நல்லா இருக்குமா? சரி.
நீ குதா.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா நானா?
ம்.
சரி சாப்பிடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம இந்த மதியான டைம்ல நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்ட்டு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
குட்டி கமெண்ட்ஸ் பண்றேன்.
நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி, கத்திரிக்காய் பச்சடி பஜ்ஜின்னு சொல்லலாம், களி மொத்த.
ஆமா, ஸ்ரீவாணி உங்களை கூப்பிட்டாங்க, நீங்களும் சாப்பிட்ருங்க.
பாரு.
சரி அம்மா கடி.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? இங்க இந்தா. வச்சுக்கோ, பிடிச்சிக்கோ. நல்லா இருக்குதா பாரு. இங்க தொடு.
இந்த மாதிரிலாம் கொடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்ப விட்டமின், ரொம்ப நல்லதுங்க. பாப்பா வந்து அதெல்லாம் ஒரு ஒரு வாய் சாப்பிடுவாங்க ஊட்டுறப்போ. சளி பிடிச்சாலும் வந்து இதெல்லாம் வந்து அந்த காலத்து சாப்பாடு, இதெல்லாம் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு உண்மையாவே விட்டமின்.
ஆமா லலிதா, ஸ்ரீவாணிக்கு என்ன கொடுக்குறீங்கன்னு கேட்டாங்க, நீ அப்படியே சொல்ற.
ஸ்ரீவாணி பாப்பா என்ன சாப்பிட்றாங்க?
நீங்களே பார்த்து நினைக்கிறீங்க நாங்க சாப்பிடுறது தான்.
நாங்கள் சாப்பிட்றப்ப தான் பாப்பா சாப்பிட்றாங்க. அப்பா சாப்பிட்டா அப்பா ஊட்டுவாங்க, அம்மா சாப்பிட்டா அம்மா ஊட்டுவாங்க, மாமா சாப்பிட்டா மாமா கிட்ட ஒரு வாய். அவங்களுக்கும் தனியாக ஊட்ட மாட்டாங்க, ஏன்னா தனியாக அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாரி எல்லாரு கூடயும் தான் சேர்ந்து சாப்பிடுவாங்க. அம்மா போய் கடைக்கு கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
சரிப்பா, எப்படி இருக்கான் நைனா? எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குமா.
5 minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க கடைக்கு வந்திருக்கோம். நானும் பாப்பாவும் வந்து அப்பா கூட கடைக்கு வந்தோம். ஒரு பழுப்பு ஒன்று வாங்கலான்னு வந்தோம். பாருங்க அப்பா கடையாண்ட தான் நின்று இருக்கோம். அதுக்குள்ள அப்பா டியூட்டி ட்ரெஸ் போட்டுன்னு வந்துட்டாங்க. அவங்க டியூட்டி ட்ரெஸ்ஸு. கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க செம்ம மழைங்க வரத்தாக்குள்ள. ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு ஜாலியாக இருக்கு. ஜாலியாம்மா? மழையில கை காட்டுங்க. ஐயோ கை காட்டுறாங்களா? கை எப்படி காட்டணும் மழையில? ஈ பூச்சி எப்படி கை காட்டணும் மழையில? எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹலோ ஹாய் சொல்லுங்க. இங்க பார்த்து சொல்லுங்க ஹலோ ஹாய். சரிங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை செம மழை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர்ல நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாங்கள் கிளம்பும் போது மழை இல்லை, இங்கே மழை. அதனால நம்ம அப்பா கடையில வந்து நின்றுட்டோம். ஏன்னா வந்து கொஞ்சம் மொப்ப மந்தாரமாக தான் இருந்தது. சரி அதனால கொஞ்சம் நல்லா அப்பா கடையில வந்து நின்றுட்டு போகலான்ட்டு நின்றுட்டு இருக்கோம். கிளைமேட் நல்லா இருக்கு, மழை நனையலாமோ உனக்கு. ஆனால் நனையக்கூடாதுல்ல. பாப்பா ஜாலியாக இருக்காங்க. பாப்பா பயப்படுவாங்க, இப்போ மழையை பார்த்து சிரிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும் மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே மழை.
ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு வந்தோம், பழுப்பு வாங்கலான்னு வந்தோம். பழுப்பு கிடைக்கல. அதனால வந்து அரக்கோணம் போகலான்னு இருக்கோம். அப்பா வந்து எங்களை வீட்டில் விட்டுட்டு, வண்டிங்க சவுண்டாக இருக்கும், அதனால கேட்காது. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து ரோட்டில் நின்று தான் வீடியோ எடுக்கிறோம். சரி, வீட்டுக்கு போகலாமாம்மா? ஸ்ரீவாணி வானான்றேன், ஏன்னா மழையில் நிற்கலான்னு ஜாலியாக வேணான்றான். சரிப்பா வாங்க நம்ம போகலாம். ஏன்னா மழையில் அரக்கோணம் இப்போ போக முடியாது நம்மளால. அதனால அப்பா ஒண்டி போயிட்டு வரலாம் இருக்காரு. எங்களை வீட்டில் விட்டு வந்து அப்பா அரக்கோணம் போக போறாரு.
உக்காரு, உக்காரு, வாமா, மழை.
செம்ம மழை, செம்ம மழை. ஸ்ரீவாணி பாருங்க, துணியை போத்திட்டு வந்துன்னு இருக்கான். சரி, மூஞ்ச கட்டு. ஜாலியா இருக்கா, சிரிக்கிறான் மழையில நனையறதுக்கு. ஜாலியா ஸ்ரீவாணிமா, ஜாலியா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவும் ஸ்ரீவாணி மாமா மூணு பேரும் சாப்பிட்டாங்க. நானும் அம்மாவும் சாப்பிடல. அதனால வந்து எங்க ரெண்டு பேருக்கு வந்து களி செஞ்சு வச்சாச்சு.
ஹாய்.
இப்போதான் சாப்பிட போறோம்.
சூடா இருக்கா?
சூடா இருக்குது.
சூடா இருக்கு.
ஆமா, சூடா இருக்கு. அதனால தான் நான் எடுக்க முடியாதுன்னு நீ எடுமான்னு ஊத்துட்டாமா?
ம், ஊத்துங்கம்மா.
கோயம்பு தொட்டு ஊட்டுமா?
இல்லை இல்லை, பச்சை மிளகா போட்டு.
வாங்க, நம்ம வீட்டில் களி பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி.
பச்சடி. ஐயோ, ஸ்ரீவாணி, ஏ, ஸ்ரீவாணி கூப்பிட்றாளாம்.
ஆ, வாங்க.
நீங்க கூட வாங்க, நீங்களும் சாப்பிடலாம்.
அதுதான் அப்பா களி களின்னு கேட்டுருந்தாரு, சொல்லியிருந்தாரு மீங்கிறதுக்கு.
ஐயோ, இங்க பாருங்க எல்லாருக்கும்.
அவ சாப்பிட்டுக்கிறாப்பா, அதனால நான் சாப்பிடாத ஊட்டின்னு இருக்கேன்.
சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அவளும் சாப்பிட்டோம், நீயும் சாப்பிட்டோம்.
நீயும் சாப்பிட்டு அவ்வளோ.
அவ அதிசயமா இருக்குது இல்ல, வாங்கிக்கின்னு இருக்கிறாள் ஒரு ஒரு வாயா. எப்பவுமே அந்த மாதிரி வாங்க மாட்டேன், இப்ப சாப்பிட்டு இருக்காள்.
ஆமா ஆமா,
அது எப்படி குழந்தைய விட்டு நம்ம சாப்பிட முடியும்?
நீயும் சாப்பிடு அப்படியே ஒரு வாய் நீ.
தோ தோ தோ.
ஏன்னா அதுல கை வச்சுட்டா காரமா இருக்கும்டா.
ஆ, அதனாலதான்
குழம்பு தொட்டுக்கோ நானா, நல்லா இருக்கும். குழம்பு தொட்டுக்கோ நானா, குழம்பு தொட்டுக்கோ நானா.
அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு களி. இப்ப குழம்பு தொட்டா சாப்பிட மாட்டேன்றாளம்மா.
ம்.
இந்த மாதிரி தாங்க நாங்க பாப்பா கூட்டுறோம், வேற எதுவும் ஊட்டல.
குழம்பு குழம்பு நல்லா இருக்குது இல்லை காரமா, அதனால சாப்பிட மாட்டேன்றா. ஒரு அளவுக்கு சாப்பிட்றா. ரொம்ப காரமாக இருந்தால் குழந்தைங்க ஊட்ட முடியாதுல்ல.
தண்ணி குடிக்கிறாங்க, அது சாப்பிட்டுட்டு தண்ணி.
இன்னும் கொஞ்சம் வீட்டு வேலை நிறைய இருக்குதுங்க. பின்னாடி இன்னும் பழுப்பு வேற செட் பண்ணவே இல்லை லலிதா. ஏன்னா
ஆமாப்பா, பழுப்பு போகணும் வாங்கின்னு வர்றதுக்கு.
அப்படியே இருக்குது.
மழை வந்ததுன்னு திருப்பி வந்துட்டோம், வாங்கல. மறுபடியும் போய் வாங்கணும். இப்ப மறுபடியும் வெயில் அடிக்குது.
ஆமா, ஏன்னா அந்த காம்பவுண்டு கட்டிட்டாங்கன்னா,
இங்க கிடைக்கல பழுப்பு, அதனால வந்து அப்பா அரக்கோணம் போறேன்னு சொல்லியிருந்தாங்க. போயிட்டாங்களா என்னன்னு தெரியல, கடையில போயிருக்காங்க.
ஏன்னா காம்பவுண்டு கட்டிட்டாங்கன்னா பழுப்பு செட் பண்ண முடியாது.
ஐயோ, இந்தா இந்த அங்க காட்டணுமா?
என்னவா? ஆ, காமி காமி.
ஐயோ உங்களை கூப்பிடுறாங்க, நீங்க பாக்குறீங்க, எல்லாருமே உங்களை கூப்பிடுறாங்க.
அடடா.
வாங்க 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 வாங்க, ஸ்ரீவாணி கூப்பிடுறா வாங்க. ஐயோ ஸ்ரீவாணி தட்டில் ஒண்ணுமே இல்லை, ஆனால் ஸ்ரீவாணி கூப்பிடுறா. ஏ அது கொஞ்சோண்டு போட்டு லலிதா, சும்மா ஒரு வாய் போட்டு லலிதா அதில்.
ஐயோ, ஏதோ ஒரு ஆர்னுக்கு பயப்படுறா.
இது
வண்டி ஆர்னுக்கு பயப்படுறா.
வண்டி வண்டி ஆடணும்.
இந்த வண்டி ஆர்னுக்கு, ஹெலிகாப்டருக்கு, ஏரோப்ளைனுக்கு இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க ஸ்ரீவாணி.
இருமா இருமா இருமா.
ஸ்கூல் வேலை நைனா.
ஆ.
டைம் 4 ஆயிடுச்சு, ஸ்கூல் வேனே வந்துருச்சு.
ஆமாங்க, டைம் வந்து 4 ஆயிடுச்சுங்க, 3:45. ஓ, என்ன லலிதா, நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்குப்பா. நல்லா இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? களிக்கும் அந்த பச்சடிக்கும்.
ஓகே.
10 minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து அம்மா செஞ்ச களியும் தக்காளி அந்த கத்திரிக்காய் பச்சும் செம்ம வேற லெவலு. நான்வெஜ்ஜே மிஞ்சிச்சுங்க. சாப்பிட்டோம், கொஞ்சம் வேலையும் செஞ்சோம். ஏன்னா இன்னைக்கு வந்து நான் ரொம்ப வேலை செய்யல. இன்னமும் எனக்கு வயிறு வலி வந்து செட் ஆகலை. வயிறு வலினா வந்து வயிறு வலிக்கல, அந்த சிசேரியன் பண்ண இடத்துல ஒண்டி வலிக்குது. எல்லாருமே வந்து சொல்லியிருக்கீங்க, பார்த்து பொறுமையாக செய்யுங்க, பத்திரமா இருங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்கன்ட்டு. வாய்ஸ் ரெக்கார்டிங் வேறு அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸ்ரீவாணி பாருங்க, காஃபி வேணுமா? என்னம்மா வேணும்? காஃபி வேணுமா உங்களுக்கு?
காஃபி வேணுமா?
காஃபி ஊத்த சொல்லின்னு இருக்கா.
கிளாஸ் வேற அப்பத்துக்கு உங்களுக்கு கிளாஸ் காட்டினுங்கிறா.
கிளாஸ் வேற பாப்பா எவ்வளோ நேரமா காட்டிட்டு இருந்தா.
சீக்கிரம் ஊற்றி கொடுமா குழந்தைக்கு, கொஞ்சமா ஊற்றி கொடுத்துரு.
இதோ கொடுக்குறம்மா கொடுக்குறம்மா.
அவங்களுக்கு கொடுக்கணுமா?
அவங்களுக்கு கொடுக்கணுமா?
ஆ, அவங்களுக்கு கொடுக்கணும்.
அத்திங்களுக்கு கொடுக்கணுமா? ம் சரி.
அவங்களுக்கு கொடுக்கலையா நானா? எங்க கொடு அவங்களுக்கு தங்கம்.
அது யார் கிளாஸ் தெரியுமா?
அவங்க அப்பா கிளாஸ் அது.
நானா அது நானா அது நானா அது ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அவங்க அப்பா கிளாஸ் அவங்க எடுத்துட்டாங்க. இந்தாம்மா இந்தாம்மா இந்தாம்மா.
ஆ, குடி குடி குடி. அவங்களுக்கு காட்டு, அவங்களுக்கு இதோ இப்படி காட்டு, அவங்களுக்கு இப்படி காட்டு. ஆ, அட அட, என் தங்கமே, என் தங்கமே, என் தங்கமே, என் வைரமே, என் பட்டு கிளி, என் சவரக்குட்டி.
வாங்க டீ குடிக்கலாம். ஆ, ஸ்ரீவாணி குடிச்சிட்டாங்க. நல்லா இருக்கா நானா?
நல்லா இருக்கா நானா?
மழை பேஞ்சுது, பேஞ்சுட்டே இருக்கு.
ஆ, ஸ்ரீவாணிக்கு தெரியும்.
அவங்க குடிக்க மாட்டாங்க, சும்மா ஒரு 4 சொட்டு தான் இருக்கும்.
ஆ, ஹாயா, எல்லாருக்குமே ஹாயா.
இங்க பாருங்க இதுல.
சும்மா ஒரு ஒரு டிராப்.
காஃபி குடி.
நாங்களும் காட்டுறோம் வாங்க.
நாங்களும் காட்டுறோம். இதோ நீங்களும் வாங்க, நம்ம வீட்டுக்கு காஃபி சாப்பிடலாம்.
ஸ்ரீவாணி காட்டுறப்ப நம்மளும் காட்டணும்.
கமலுக்கு கொடுக்குறேம்மா.
இதோ வச்சிருக்கம்மா.
ஆ, நான் அப்புறமா குடிக்கிறேம்மா. அதான்.
அவர் கப்புல தான் அவங்க பொண்ணு குச்சிட்டு இருக்கா.
ஆமாம், நான் குடிக்கிறது தான் என் ஸ்ரீவாணி குடிச்சிட்டு இருக்கா.
இந்தாம்மா.
டீயில் தொட்டு பிஸ்கட் சாப்பிட்றாங்க அந்த அம்மா. அது டீயில் அந்த காஃபியில் வந்து அந்த பிஸ்கட் போட்டு லாஸ்ட்டில் அது மொத்தத்தையும் குடிப்பாங்க எப்போவுமே. அது உங்கள் வீட்டில் யாருன்னா அது மாதிரி குடிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
எனக்கு அது
ஏன்னா இனிப்பு நிறையா இருக்கணும், நான் சாப்பிட மாட்டேன். சால்ட் பிஸ்கெட்டு தான் சாப்பிடுவேன். அதோட உப்பு பிஸ்கெட்டு.
இது இனிப்பு அவ்வளோ இருக்காதுமா.
அதனால எனக்கு ஒன்று வாங்கிக்கணும்.
ஸ்ரீவாணி நல்லா இருக்கா? ஆ, நல்லா இருக்கா.
பாயா.
ஐயோ பாயா.
கொடுக்குறாங்க, பிஸ்கட் கொடுக்குறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு ஊரில் வந்து செம்ம மழை பெஞ்சிருக்கு. மூணாவது வாட்டி பெஞ்சிருச்சு மழை. என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஆனால் பாப்பா வந்து இப்போ மழையில விளையாடணும்னு ஆசைப்படுறாங்க. அதுனா மழையை பார்த்தா பயப்படுவாங்க. இப்போ மழை பெஞ்சா கூப்பிடுறாங்க.
பயப்படுறதில்ல, வெளியே போலாம் வான்றான்.
ஆமாம், வெளியே போகலான்னு கூப்பிட்றா.
அதனால வந்து நாங்கள் மழையில நானும் போகல, அம்மாவும் போகல, அப்பாவும் போகல. அப்பா வீட்டில் தான் இருந்தாங்க. இப்போதான் சைக்கிள் கடைக்கு வந்து கூப்பிட்டு இருக்காங்க. நான் அப்பா போயிட்டாங்கன்னா கூட அப்பா இருந்திருப்பாங்க. பூ பார்த்தீங்கன்னா வந்து பெரியம்மா அவங்க வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க தான் வந்து செஞ்சு
அப்புறம் வந்து சவுண்ட் வந்து குயின் குயின் சவுண்டு வருது.
அது நம்ம டிங்கு பிங்கு தாங்க.
அது
எப்பயுமே குழந்தைங்க குரல் கேட்கலாம் எப்படிங்க?
அது வந்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து என்ன இது சவுண்டு வருதுன்ட்டு.
அவனுங்களை என்ன பண்றது நம்ம குழந்தைங்கள?
டிங்கு பிங்க் வந்து நம்ம வீட்டில் இருக்காங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் டிங்கு பிங்க் யாருன்னா, அது கீழே இருக்கிறவனுங்க தான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலையிலேருந்து செஞ்சு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இன்னும் வந்து பழுப்பெல்லாம் செட் பண்ணல, அது பாதி வேலை இருக்கு. ஏன்னா அப்பா பிளம்பரை கூப்பிட்டுருக்காரு. அவங்க வந்தாதான் வந்து பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க, எவ்வளோ நீட்டு பழுப்பு வாங்கணுன்ட்டு. போனோம், மழை வந்துச்சு, பிளம்பரும் இல்லை, வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாளைக்கு தான் வரேன்னிக்காரு. சரி வாங்க, நாளைக்கு வந்து ஆடி வெள்ளி பிறக்குது. எல்லா வீட்லேயும் சாமி கும்பிடுங்க. நாங்களும் நாளைக்கு எழுந்து சாமி கும்பிடணும். அதனால சீக்கிரமாக படுக்கணும். நம்ம வீட்டில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எப்போ வந்து ஆடி மாதம் வந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஸ்வீட்டோ இல்லைன்னா எதனாச்சும் புளி சாதமோ லெமன் சாதமோ செய்வாங்க. நம்ம வீட்டில் வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா 10:30 மணிக்கே சாமி கும்பிடலான்னு இருக்கேங்க. அதுக்கு யார் யார் ஒத்துழைக்க போறீங்க? மாமா 5 மணிக்கெல்லாம் எழுந்து உட்கார வச்சிடலான்னு இருக்கிறேன். ஏன்னா காலையிலே குளிச்சுட்டு வந்து அப்புறம் நாளைக்கு வந்து இன்னும் பெரிய விஷயம்லாம் இருக்குது. சரி பார்க்கலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிஸ்கெட் கொடுக்குறானா குழந்தை.
ஓகே, பிஸ்கெட் கொடுக்குறாங்களா அவங்க ஸ்ரீவாணி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்
ஐயோ பாய்.
ஸ்ரீவாணி பாய் சொல்கிறேங்க.
நானா பாய் சொல்லு, நானா தாங்க பாய் சொல்லு.
பாய்.
பாய்.